என்ன இவ்வளோ சந்தோஷமா இருக்க?
புது பாட்டில்.
யார் வாங்கிட்டு வந்தது?
எங்க அப்பா.
உங்க அப்பாவா? என்னென்ன வாங்கி தந்துச்சு?
பாட்டை பெட்டலும் என் பாசு.
அப்புறம்
என் பேகு.
பேகுமா?
ஆமா.
எதுக்கு வாங்கி தந்துச்சு அப்பா?
அப்பா சும்மா சொன்னது.
ம். என்ன சும்மா சொன்னது?
இது இது.
அதான் அதுவும் உனக்கு எதுக்கு அப்பா வாங்கி தந்துச்சு?
அதே சும்மா சொல்லுச்சு.
என்ன சும்மா சொன்னுச்சு?
இல்லை, அப்பா எதுக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தேன்?
அப்பா நீ கொடுத்தது நான் உம்மா கொடுத்தேன்.
உம்மா கொடுத்தியா? உம்மா கொடு, நீ உம்மா கொடுப்புன்னு தான் நான் வாங்கிட்டு வந்தேனா?
ஆமா.
உம்மா கொடுக்கல, நாளைக்கு ஸ்கூலுக்கு போகணும்ல, ஸ்கூலுக்கு போறதுக்கு தான் வாங்கிட்டு வந்தேன். ஸ்கூலுக்கு போவியா? ஆ சரி,
ரஷ்மிகா எடுத்துட்டு போறது பெருசு இல்ல, எல்லாத்தையும் கரெக்டாக கொண்டு வரணும் சரியா? Water bottle, snacks box, bag, note, book எல்லாம் எடுத்து வந்துடணும் சரியா? கரெக்டா? ம்.
தொலைச்சிடாம கொண்டு வரணும். பத்திரமா வச்சுக்குவியா? ஆ சரி, ஓகே.
இது நான் பேக்லயே வச்சுட்டேன்.
பேக்லயே வச்சுப்பியா?
ரஷ்மிகா அந்த பேக்கை லியாக்கா கொடுத்துருடா. லியாக்கா பேக்கை நீ எடுத்துட்டு போயிருடா. பாவம்ல லியாக்கா. ஆ கொடுக்க மாட்டியா?
இது என் புது பாசு.
ஏன் ரஷ்மிகா கொடுக்க மாட்டேங்கிற?
ஆனா ஏதாவது பிஞ்சு போய்க்கும்.
ஆ? ஏய் உன்னுடைய பேக் பாரு, லியாக்கா பேக்கு புதுசாக தான் இருக்கு. நீ லியாக்கா பேக்கை வச்சுக்கோ. ஏன் தூக்கிட்டு ஓடுற? கொடுக்க மாட்டியா? அப்பாவோடைய பானை வயிறுக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டியா?
சரி, நீ யாருக்கும் கொடுக்க வேணாம்.
இந்த பாசு கொடுக்க வந்து மொட்டை.
சரி வாட்டர் பாட்டிலாவது கொடு.
அப்புறம் பாக்ஸ் கொடுப்போம்.
ரஷ்மிகா. எல்லாமே நீ புதுசாக வச்சுக்கிட்டா, லியாக்காக்கு எல்லாமே பழசு. பாவம் இல்லையா லியாக்கா? இல்லையா
கிடையாது.
லியா? அம்மா உனக்கு பாரு லியா, செகண்ட் ஸ்டாண்டர்டில் உனக்கு புது பேகு, ரஷ்மிகாவுக்கு பழைய பேகு தான்.
அம்மா எனக்கு அப்பா எனக்கு புது பைக் வாங்கிட்டல அதுக்கு.
ம்.
மொகரைய மூஞ்சையும் பாரு, எவ்வளோ ஒரு சந்தோஷம்னு. ரஷ்மிகா என்ன சீன் காமிக்கிறியா? என்ன
அம்மா
என்ன?
பாட்டில், என் பாட்டில், அப்புறம் என் பேகு, புது பேகு,
ம் ம் ஆ
புது பாசு, அப்புறம் புது வாட்டர் பாட்டில்
ஆ ம்.
எல்லாம் வாங்கிட்டு வந்து.
இப்போ அதுக்கு என்னன்ற சொல்லு.
அக்கா
ஆ
முட்டையும் லேசும் அட்டை
ஆ
கட்டியா இந்த பேக்.
ஆ.
இந்த பாஸ்.
ரவுடி மாதிரியே பேசுற ரஷ்மிகா. கரெக்டா ரவுடி, ஒன்னா நம்பர் ரவுடியே வந்துருவ போல நீ.
ரஷ்மிகா இன்னைக்கு தூங்கவே தூங்காதீங்க. 12 மணி வரைக்கும் இந்த பாட்டிலு, பேக்கு. ரஷ்மிகா, உனக்கு தூக்கம் வரலையா?
வரலையே.
வரலையா?
சரி, அப்பா பேக் வாங்கி கொடுத்துச்சுல, ஒரு பாட்டு பாடி காமி.
ஆமா. என்ன பாட்டு?
உனக்கு என்ன பாட்டு இப்ப ஞாபகத்துல இருக்கு?
பாட்டியம்மா கடையில.
ஆ, பாடி காமி.
பாட்டியம்மா கடையிலே பருப்பு வடை சிலையிலே காரம் வந்து இடையிலே கல்வி சென்ற வாயிலே நரி என்ன வந்து பாட்ட பாரு சொன்னார பைக்கிலை உண்டர நரி தூக்கி சென்றாரா.
ஏய், ஏய்.
சூப்பர்.